அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 23/10/2025 வியாழக்கிழமை, கந்த சஷ்டி விரதத்தோட இரண்டாவது நாள். இன்றைய தினம் இந்த மாதத்தோட ஐப்பசி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். வியாழக்கிழமையில கந்த சஷ்டி விரதம் நடைபெறக்கூடிய நாட்கள்ல இந்த மூன்றாம் பிறை வருவது அப்படிங்கிறது ஒரு நல்ல வாய்ப்புங்க. ஆமாங்க, முருகனுடைய அருளை நாம் பெறுவதற்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துல நம்ம சிவபெருமானை வணங்குவதோடு சேர்த்து முருகனையும் வணங்கினால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மேலும் மேலும் முன்னேற்றம் அடையும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் அன்னைக்கோ அல்லது அதற்கு முன்னாடி நாளோ அதற்கான ஒரு பதிவை நான் கொடுத்துருவேன். இது ஒரு ரிமைண்டர் பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த காலம் மழைக்காலமாக இருப்பதால இன்று மாலை 6:30 மணிலிருந்து 7:30 மணிக்குள்ளார நம்ம அந்த பிறை தரிசனம் பார்ப்பது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா மழை பெஞ்சுதுன்னா மேகமூட்டமாக இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு மாதமும் அந்த முயற்சியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். வயது வித்தியாசமே இல்லாமல் நம்ம செய்ய வேண்டிய ஒரு தரிசனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனம் தான். ஏன்னா எல்லா வயதுக்காரர்களுக்கும் ஒரு நன்மை இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தால கிடைக்க போகிறது. நாம் செய்த பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்குங்க. மேற்கு அடிவானத்துல ஒரு சின்ன வெள்ளி கோடு மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய அந்த மூன்றாம் பிறை தரிசனம் நம்முடைய வாழ்க்கையில அவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடியது. சின்ன பசங்க அதை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அவர்களுடைய ஞாபக சக்தி, கண் பார்வை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வயது பசங்க, அதாவது திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் பார்த்தாங்கன்னா திருமண பாக்கியம் வெகு சீக்கிரத்துல கைகூடும். திருமணமானவர்கள் பார்க்கும்பொழுது அவங்க ஒரு நல்ல ஒற்றுமையான தம்பதிகளாக, எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாத ஒற்றுமையான தம்பதிகளாக வாழ்வார்கள். அதே போல வயதானவர்கள் பார்க்கும்பொழுது அவர்களுடைய ஆரோக்கியம், ஆயுள் அது அதிகரிக்கும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன், ஆயுட்காரகன். சந்திரனுடைய அருள் ஒருத்தரோட ஜாதகத்துல நல்லா இருந்தாதான் அவங்க வாழ்க்கையில என்ன முயற்சி செய்தாலும் அவங்க வெற்றி அடைவாங்க. ஒரு நல்ல தெளிவான மனம் இருக்கணும். எந்த ஒரு விஷயம் நீங்க செய்வதற்கும் ஒரு தெளிவான மனம் இருந்தால் மட்டுமே அதில் நீங்க வெற்றி அடைய முடியும். பயமோ பதட்டமோ சந்தேகமோ அப்படி இருந்துச்சுனால் நிச்சயமாக அந்த பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்தவித பயம் பதட்டம் இல்லாம நம்ம ஒரு விஷயத்த ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யறோம் அப்படின்னா சந்திரனுடைய பலம் நம்முடைய ஜாதகத்துல அவசியம் இருக்கணுங்க. அதே போல எப்பொழுதும் நெகட்டிவாக எதிர்மறையாகவே நினச்சிட்டு இருக்கிறது, எது ஆரம்பித்தாலும் இது அப்படி ஆயிடுமோ, இது இப்படி ஆயிடுமோ, இது வந்துருமோ, அது வந்துருமோ அப்படின்ட்டு நெகட்டிவாகவே நினச்சிட்டு இருந்தோம்னா அந்த காரியம் நல்லபடியாக வருவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எண்ணங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கும். ஸோ எண்ணங்களை நீங்கள் தெளிவாக நேர்மறையானதாக வச்சுக்கணுன்னா சந்திரனுடைய அருள் வேணும். அதனால தான் கேலண்டரில் கூட மற்ற நாட்களை எல்லாம் குறிப்பிடாமல் அந்த மூன்றாம் பிறைக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஸோ பணம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு சரியாகணும், கடன் பிரச்சனை சரியாகணும், வரவேண்டிய பணம் வரணும் அப்படின்னா இந்த மூன்றாம் பிறையில நாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை நீங்க அவசியம் செய்யுங்க. அதே போல குரு பகவானோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னாலும் நீங்க இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. நீங்க பிறை தரிசனம் பார்க்குறீங்களோ இல்லையோ, பார்க்கும் பொழுது நீங்க அவசியம் சொல்ல வேண்டிய ஒரு நாமம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த நாமத்தை அவசியம் சொல்லிக்கிட்டே இருங்க. அதோடு உங்களுடைய வேண்டுதலையும் நீங்க வேண்டிக்கோங்க. எப்பொழுதுமே நாம் சொல்வதுதான், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் அவசியம் ஒவ்வொரு மாதமும் பிறையை காண முயற்சி செய்யுங்கள். அது மாதிரி தீட்டுக்காரர்கள் நாங்கள் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் பார்க்கலாம், ஆனால் பூஜை அறைக்கு தான் போகக்கூடாது. அந்த கைகளில் வச்சிருக்கக்கூடிய பொருள்கள்லாம் நம்ம வச்சிருக்க வேண்டாம். நீங்கள் தீட்டு காலங்களில் இல்லாமல் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்யலாம். அப்படி பிறை பார்க்க முடியாவிட்டால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவ தரிசனம் செய்வது அப்படிங்கிறதும் நல்லது. சரி, இன்று இரவு நம்ம துவரம்பருப்பு டப்பாவில் வைக்க வேண்டிய 2 முக்கியமான பொருட்கள் என்ன? பொதுவாக பிறை தரிசனம் சந்திரனுக்கு உரிய பொருள் அரிசி மற்றும் நெல். நீங்க என்ன இன்னைக்கு துவரம்பருப்பை சொல்றீங்க அப்படின்னா, இந்த கந்தசஷ்டி நடைபெறக்கூடிய இந்த நாட்கள்ல இந்த 2 பொருட்களை நம்ம துவரம்பருப்பில் வைத்தாலும் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் காசே செலவு பண்ணாம மிக எளிய வழியில் நம்முடைய கடன் தீர்க்க நாம் செய்யக்கூடிய சிறந்த விஷயமாகும். அதனால அந்த 2 பொருள் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். துவரம்பருப்பு டப்பாவில் நம்ம வைக்க வேண்டிய 2 முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று 5 ரூபாய் நாணயம், மற்றொன்று விரலி மஞ்சள்ங்க. இதை நீங்கள் பிறை தரிசனம் செய்யும் பொழுது நீங்கள் இதை உங்களுடைய வலது கையில் இந்த 2 பொருளையும் ஏந்தி கொள்ளலாம். ஒரே ஒரு விரலி மஞ்சள் மட்டும் போதுமானது. குண்டு மஞ்சள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாங்க, விரலி மஞ்சள் தான் பயன்படுத்தணும். இதை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு யாசகம் கேட்பது போல், அதாவது பிச்சை கேட்பது போல் நம்ம சந்திரன் கிட்ட நம்ம கைகளை வைத்துக்கொண்டு வற்றாத பொன்பொருள், அந்த செல்வம் இவையெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் சேரணும். நீ எப்படி வளர்ந்து பிரகாசமாக ஒரு நாள் வந்து மாறுறியோ அதே போலவே என்னுடைய வாழ்க்கையில் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து என்னுடைய வாழ்க்கையில் நானும் பிரகாசம் அடையணும். Slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுமையான வளர்ச்சி தான் நிலையான வெற்றியை நமக்கு தரும். குறுக்கு வழியில் போயிட்டு மிக விரைவில் அடையக்கூடிய வெற்றி ரொம்ப நாள் நீடித்து நிலைக்காது. அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக முன்னேறுவதை உங்களுடைய கொள்கையாக வைத்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு கையோட உங்களுடைய துவரம்பருப்பு டப்பாவில் வச்சிடலாங்க. தனியாக ஒரு பவுலில் எடுக்கணுமா அப்படின்லாம் வேணவே வேணாம். உங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய பவுலில் நீங்கள் அதை வச்சாலே போதுமானது. இன்கேஸ் நான் பிறை தரிசனமே பார்க்கல அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் வையுங்க. நாம் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் 8 மணிக்கு தான் இந்த பதிவை பார்த்தேன், 9 மணிக்கு தான் பார்த்தேன், பிறை வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வேண்டிக்கிட்டு ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் ஒரு விரலி மஞ்சளையும் நீங்கள் உங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் வச்சிடலாம். இதை திரும்ப எப்போ எடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு மறுநாளே எடுத்துட்டு உங்களுடைய பணம் சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல உண்டியலோ அல்லது மஞ்சள் பை நம்ம வச்சுருப்போம், அதுலேயோ நீங்கள் வைத்து கொள்ளலாம். இந்த மஞ்சள் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் அப்படின்னாலே அது மங்களத்தின் அடையாளமாக சுப காரியங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்த மஞ்சளை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ சரியான வேலை கிடைக்கல, அதே மாதிரி தொழிலில் வந்து நல்ல லாபம் வரல, திருமணம் கை கூடலை, இதெல்லாம் குருவோட அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த அனுகிரகம்லாம் நமக்கு கிடைக்கணும். தங்க நகை சேர மாட்டேங்குது, ஸ்வர்ண தோஷம் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல, தங்கத்துக்கும் எனக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது, அப்படி நான் வந்து கஷ்டப்பட்டு வாங்கினாலும் நான் என்கிட்ட அது நிலையாக தங்க மாட்டேங்குது, அடமானத்துக்கு போயிடுது அப்படின்லாம் சொல்கிறவங்க இந்த 2 பொருளை மனமாற வேண்டிக்கிட்டு நான் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டு, முருகனையும் நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை தூரம்பருப்பு டப்பாவில் வையுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த உயரத்தை நீங்கள் அடையலாம். குபேரருக்கு உரிய 5 ரூபாய், குருவுக்கு உரிய ஒரு மஞ்சள், முருகப்பெருமானுக்கு அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு உரிய தூரம்பருப்பு, இது மூன்றும் ஒன்றாக சேர்ந்து நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் வேண்டியது நடந்தே தீரும். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த கம்பல்ஷனும் கிடையாது, நீங்கள் விட்டுடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க. மஞ்சளை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.